வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி மண்டலம் மூன்று வட்டாரம் ஒன்று இருபத்தஞ்சாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஏழாம் தேதி Chidambaram O P main road Annamalai Nagar Ponmani அரங்கில் நடைபெற்றது. மற்றும் சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு தலைமை வரவேற்புரை எல்என்எம் பாண்டியன், தலைவர், சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம். புதிய நிர்வாகிகளை சேவை பணியில் அமர்த்தி சிறப்புரை பிஎம்ஜேஎஃப் எல்என் மதனகோபால், முன்னாள் பன்னாட்டு இயக்குனர். ஏற்புரை மற்றும் செயல் திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி எல்என் டாக்டர் எம்இ மணியன், தலைவர், சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம். கௌரவ விருந்தினர் பிஎம்ஜேஎஃப் எல்என் வி ரத்னசபாபதி, முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர், த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எம்டி. சேவை திட்டங்களை துவங்கி வைத்து சிறப்புரை கைலை செல்வர் கொடைவள்ளல் பிஎம்ஜேஎஃப் எல்என்எம் அகர்சந்த் சோரடியா, மாவட்ட மாநாடுகள் நடைமுறை தலைவர், மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி. புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து சிறப்புரை P M J F L N doctor M Kamal Kishore Jain, மாவட்ட உறுப்பினர் வளர்ச்சித் தலைவர், மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி. மாவட்ட நிர்வாக அறிக்கை எம்ஜிஎஃப் எல்என் ஜெயஸ்ரீ முருகேசன், மாவட்ட அவை செயலாளர், மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி. மாவட்ட நிதிநிலை அறிக்கை எல்என் ஆர் ராஜபிரகாஷ், மாவட்ட அவை பொருளாளர், மாவட்டம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி. வாழ்த்துரை L N L N R Rajarajan, district directory coordinator. L N K Vijayakumar Taleda, vision coordinator, three twenty four G. L N G Kamalkumar Bothra, family get together, three twenty four G. L N K Manikandan, M J F P M J F get together, three twenty four G. L N A Ramachandran, மண்டல தலைவர், மண்டலம் மூன்று. எல்என் கே ரவிச்சந்திரன், வட்டாரத் தலைவர், வட்டாரம் ஒன்று.
விழா ஒருங்கிணைப்பாளர் எல்என் எஸ் மகேஷ், செயலாளர், சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம். நன்றியுரை எல்என் எஸ் சைலேஷ், பொருளாளர், சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் லயன்ஸ் சங்கம். மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள்: தலைவர் எல்என் டாக்டர் எம்இ மணியன், செயலாளர் எல்என் எஸ் மகேஷ், பொருளாளர் எல்என் எஸ் சைலேஷ், உடனடி முன்னாள் தலைவர் எல்என் எம் பாண்டியன், துணைத் தலைவர் எல்என் ஆர் இளஞ்செழியன், துணைத் தலைவர் எல்என் ராம பாலசுப்ரமணியன், துணைத் தலைவர் எல்என் ஆர்எம்பி சண்முகநாதன், இணைச் செயலாளர் எல்என் என் பிரபாகரன், இணை பொருளாளர் எல்என் என் பிரகாஷ் சந்த் பைத், சங்கத்தின் ஆலோசகர் எல்என் டாக்டர் சி சமுத்திர ராஜகுமார், ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் எல்என் கே ரவிச்சந்திரன், ஜிஎம்டி ஒருங்கிணைப்பாளர் பிஎம்ஜேஎஃப் எல்என் டாக்டர் எம் கமல் கிஷோர் ஜெயின், ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் எம்ஜேஎஃப் எல்என் ஜி ஜே முருகன், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் எல்என் எம் லலித்குமார், ஜிஇடி ஒருங்கிணைப்பாளர் எல்என் ஏ ராமச்சந்திரன், எல்சிஐஎஃப் ஒருங்கிணைப்பாளர் எல்என் ஜி கமல்குமார் போத்ரா, ஐ கேம்ப் ஒருங்கிணைப்பாளர் எல்என் கே விஜயகுமார் தாலேடா, பிஆர்ஓ ஒருங்கிணைப்பாளர் எல்என் ஏஆர் மனோகரன், சேவை திட்ட தலைவர் எல்என் கே மணிகண்டன், சிஎஸ்ஆர் ஒருங்கிணைப்பாளர் எல்என் பி விஷால் ஜெயின், பசி நிவாரணத் தலைவர் எல்என் பி நாகராஜன், அடக்குனர் எல்என் பி விஜயகுமார், முடக்குனர் எல்என் ஆர் வி சுரேஷ், இயக்குநர்கள் எல்என் டிஎன்ஆர் அரவிந்தன், இயக்குநர்கள் எல்என் ஜி முரளிதரன், இயக்குநர்கள் எல்என் ஏ கதிரவன், இயக்குநர்கள் எல்என் ஆர் பழனி, இயக்குநர்கள் எல்என் எம் ஆஷிஷ்குமார், இயக்குநர்கள் எம்ஜேஎஃப் எல்என் எஸ் செந்தில்குமார், இயக்குநர்கள் எல்என் சிவசம்பத், இயக்குநர்கள் எல்என் விவிஎஸ் ரஞ்சித்குமார், இயக்குநர்கள் எல்என் எம் மணிஷ்குமார் சல்லானி, இயக்குநர்கள் எல்என் பி சுஜித், இயக்குநர்கள் எல்என் டாக்டர் என் சத்தியமூர்த்தி, இயக்குநர்கள் எல்என் கே மணிமாறன், இயக்குநர்கள் எல்என் எஸ் மனோஜ்குமார், இயக்குநர்கள் எல்என் வி பாலமுருகன் மற்றும் சங்கத்தின் ஆற்றல்மிகு உறுப்பினர்கள் L N T Ramamurthy, L N K Bhaskar, L N M Shahul Hameed, L N N A Ansari, L N doctor R Murugan, L N N Ranganathan, L N C Prasad Rao, L N T Mani, L N Rajam Aravindan, L N Raksha Kamal Kishore Jain, L N Viji Manian, L N K Palani, L N S Ramakrishnan, L N K Pandian, L N K Kalaichandran, L N doctor B Govindarajan, L N A Devanathan, L N P மோகன், L N S Ashokkumar, L N C Muthu Vigneswaran, L N R Venkatesan மற்றும் புதிய உறுப்பினர்கள் M Kadhalali Marakkayar, S Senthilkumar, P Kandasamy, P Navaneetha Krishnan, J Kumaravel, C Arun Prasad, R Ranjithkumar, J Kalyanram, S Rajesh, R Thendralraj ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்கள் எல்என்சி சமுத்திர ராஜ்குமார், எல்என் கமல்குமார் போத்ரா மற்றும் சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் இருபத்தைந்தாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு விழாவில் இருபத்தைந்து பொருட்களை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார்கள். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இல்ல கோபமான்னு தெரியல. நன்றி சமுத்திரராஜன் அவர்களே. சிதம்பரம் காஸ்மோபாலிட்டன் அரிமா சங்கத்தினுடைய தலைவர் பாண்டியன் அவர்களே, இன்றைக்கு இங்கே கௌரவ விருந்தினராக வந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர், குடும்ப நண்பர், முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் ரத்ன சபாபதி அவர்களே, இந்த சங்கத்தினுடைய முன்னோடி அரிமாவும் மிகச்சிறந்த பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிற டாக்டர் கமல் கிஷோர் ஜெயின் அவர்களே, என்னை இங்கே வரவழைத்து இங்கே என்னை அதிகப்படியான அக்கறை அக்கறையுடன் கவனித்துக் கொண்ட விஜயகுமார் தலைவர் அவர்களே, வட்டார தலைவர், மண்டல தலைவர், சங்கத்தினுடைய செயலாளர், பொருளாளர், இந்த சங்க
கதாநாயகன்.
தன்னுடைய அரண்மனையிலே வாள் வீசி பழகி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக அரண்மனையிலே நல்ல பலத்த கரவொலி மூலம்.